கண் பார்வை தெளிவாக கலிக்கம். என்சான் உடலில் தலையே பிரதானம். தலையில் இருக்கும் உறுப்புகளில் கண்கள் மிகவும் முக்கியம். கண்கள் பல வகைப்படும். கண்ணை வைத்து ஒரு மனிதனின் பழக்க வழக்கத்தை கூட தெரிந்து கொள்ளலாம். கண்களின் பல துன்பங்களுக்கு நமது உணவு முறையும் நாம் பயன்படுத்தும் கம்ப்யூட்டர், டிவி, மொபைல் போன்ற பொருட்களின் பயன்பாடும் அதிக வெளிச்சமும் தூக்கமின்மையும் தண்ணீர் சரியாக குடிக்காததும் காரணமாகிறது. கண்களின் கோளாறுகளை சரி செய்ய கலிக்கம் என்ற முறை பயன்பாட்டில் உள்ளது. அது பற்றி பார்ப்போம். கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் பயன்படுத்தும் முறையாகும். பல மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட சொட்டு மருந்தை கண்களில் விடுவதாகும். கண் நோய்களுக்கு பல்வேறு மருந்துகள் பரிந்துரைக்கப்பட்டாலும் கலிக்கம் சிறந்தது. கலிக்கம் கண் நோய்களை மட்டுமின்றி பல்வேறு நோய்களையும் குணப்படுத்துகிறது. கலிக்கம் குணப்படுத்தும் நோய்கள்: கண் நோய்களான கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, கண்களில் சதை வளர்தல், ஆரம்ப கண்புரை, கண்களில் நீர் வடிதல், பூவிழுதல் போன்றவையும், கல்லீரல் நோய்களையும், தோல் வியாதிகளான விஷக்கடி, கரும்படை, வெண்படை, தேமல், சொரியாசிஸ், சொறி, சிரங்கு, படை, கருவளையம் மற்றும் நச்சுக்களை நீக்கவும், மூளையில் ஏற்படும் இரத்த உறைவு ஆகியவற்றையும் குணப்படுத்த உதவுகிறது. கலிக்கம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, பொன்னாங்கண்ணி, நல்லெண்ணெய் இவற்றை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. கலிக்கம் எங்கு விடப்படுகிறது? கலிக்கம் ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவமனைகளிலும் மற்றும் சில தொண்டு நிறுவனங்கள் மாதம் ஒரு முறை இலவசமாகவும் விடுகின்றன. நமது கண்கள் தெளிவாக இன்றே கலிக்கம் விடுவோம். தொடர்ந்து ஆதரவு தரும் தங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றி.